Praise Lord, brothers and sisters.
இன்னைக்கு வந்து ஒரு வீடியோ பார்க்க போறோம். அப்ப என்னன்னா, ஆண்டவருடைய பிள்ளைங்க வந்து மற்ற இன்ஸ்டிடியூட்ல, அதாவது ஆண்டவருடைய பிள்ளைகள் இல்லாத ஒரு இன்ஸ்டிடியூட்ல படிக்கும் போதோ, காலேஜ் போகும்போதோ, இல்ல ஒரு ஆபீஸ் போகும்போதோ, அந்த மாதிரி இடங்கள்ல எப்படி தங்களை ஜெபத்தோட பாதுகாக்கணும் அப்படின்ற பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். பொதுவா பாத்தீங்கன்னா, இப்ப எனக்கெல்லாமே வந்து ஒரு நான் வளர்றப்ப எனக்கு ஒரு நல்ல கிறிஸ்டின் ஸ்கூல்ஸ் கிடைச்சிச்சுன்னா நல்லா இருக்குமே அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஆனா அந்த டைம் நாங்க இருந்த இடத்துல இருந்து அந்த மாதிரி ஸ்கூல்ஸ் வந்து ரொம்ப தூரமா இருந்துச்சு, ரொம்ப பக்கத்துல இல்ல.
ரொம்ப பக்கத்துல இல்ல.
அப்ப வந்து எங்களுக்கு வந்து டிராவல் டைம் அதிகமாகும்.
ம்.
அதனால வந்து எனக்கு வந்து அந்த வாய்ப்பு வந்து கிடைக்கல. பிரைமரி அப்படி படிக்கும் போதுதான் நான் வந்து ஒரு கிறிஸ்டின் ஸ்கூல்ல வந்து நாங்க படிச்சோம்.
ம்.
படிக்கும் போது அங்க எங்களுக்கு ஓகே, பாட்டுலாம் சொல்லி தருவாங்க, பைபிள் படிப்போம்.
ம்.
அங்க வந்து எல்லா பிள்ளைங்களும் அது பண்ணுவாங்க, நாங்களும் அதுல மெயினா வந்து பண்ணுவோம். அந்த மாதிரி இருக்கப்போ ஓகே.
ம்.
ஆனா அதுக்கடுத்து இந்த சூழ்நிலை சரியா இல்லாதனால இப்படி வேற ஸ்கூல்ல எல்லாம் படிக்கும் போது நமக்கு வந்து அந்த ஒரு சில பிரச்சனைகள் வரதான் செய்யும். அப்ப அந்த மாதிரி இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா, இருளுக்கும் வெளிச்சத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை நம்ம வந்து தெரிஞ்சிருக்கோம்.
ம்.
இப்ப இருளு வெளிச்சம் அப்படின்னு டக்குன்னு சொன்னா ஸ்கூல் பிள்ளைல அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
அதாவது ஆண்டவரை நீ முழுசா ஏத்துக்கிட்டியா, நீ வெளிச்சத்தின் பிள்ளை, நீ வேற தனி கேட்டகரி.
ம்.
மித்த எல்லாருமே இருளின் பிள்ளைகள். ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத எல்லாருமே இருளின் பிள்ளைகள் தான் வருவாங்க. கிறிஸ்தவங்களாவே இருந்தாலுமே சரிவர கிறிஸ்தவ வாழ்க்கை வாழல அப்படின்னா அவங்களுமே வெளிச்சத்தின் பிள்ளைகள் கிடையாது, இருளின் பிள்ளைகள் தான் இருப்பாங்க.
ம். ம்.
நான் வந்து இந்த ஸ்டோரி எல்லாம் நான் வந்து நிறைய பேர் சொல்லிட்டேன் நம்ம சேனல்லையே. நான் 10th படிக்கும் போது எனக்கு வந்த பிரச்சனையே வந்து கிறிஸ்தவங்களால வந்த மாதிரிதான் வந்து வந்துச்சு. இப்போ உள்ள சூழ்நிலையில அவங்களுக்கு என்ன சூழ்நிலையோ தெரியாது. கிறிஸ்தவ பிள்ளைகளே வந்து அந்த அவங்களுடைய சடங்குகளுக்கு வந்து பங்கு பெற்றாங்க. அப்ப நான் அந்த இடத்துல நிக்கும் போது என்னடா நான் மட்டும் அந்த இடத்துல வந்து இல்ல நான் அது பங்கு வரமாட்டேன்னு சொல்றேன்.
ம்.
அப்பதான் அங்கதான் ஒரு அவங்களுக்கு அந்த ஸ்டாஃப்ஸ்க்கு எல்லாத்துக்கும் எரிச்சல் வருது, என் மேல ஒரு எரிச்சல் வருது, மித்தவங்க எல்லாம் பண்றாங்களா உனக்கு என்ன அப்படின்ற மாதிரி. ஏன்னா இதே மாதிரி நிறைய சகோதரிகள் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்.
இப்போ ஒரு டீச்சர்ஸா இருப்பாங்க, இல்ல ஒரு ஆபீஸ்ல ஒர்க் பண்ணுவாங்க, மத்த கிறிஸ்தவங்க கூட அதை போய் வாங்கி சாப்பிடுறது, அதை போய் இது பண்றது எல்லாமே இது பண்ணுவாங்க. ஆனா இவங்க மட்டும் டிஃப்ரெண்டா இருக்கும்போது அந்த சம்பந்தப்பட்ட மேனேஜர்ஸ்க்கோ அவங்களுக்கும் எரிச்சல் வரதான் செய்யுது.
ம். ம்.
அந்த மாதிரி வரதான் செய்யும். இப்ப நம்ம ஒரு வசனம் கூட படிக்கலாம். ஏசாயா 48:14 இருக்கு, நீங்கள் எல்லாரும் கூடி வந்து கேளுங்கள், கர்த்தருக்கு பிரியமானவன் அவருக்கு சித்தமானதை பாபிலோனில் செய்வான். நம்ம அப்பெல்லாம் நம்ம நினைச்சுக்கணும், நான் ஒரு பாபிலோன்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு நம்ம நினைச்சு.
பாபிலோன்னா என்ன? உலகம் ஒரு இருள இருக்கதான ஒரு இடம் தான்.
அந்த இடத்துல நீங்க வந்து உங்களை தானியேலா இமேஜின் பண்ணிக்கணும், ஒரு சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவாவை இமேஜின் பண்ணிக்கணும். உண்மையுமே அப்படிதான் நம்ம இருந்தாகணும்.
யோசேப்பா வச்சுக்கணும்.
வேற வழியில நம்ம டிஃப்ரெண்டா தான் இருப்போம். எல்லாருமே நம்மளை பார்த்து டிஃப்ரெண்டா பேசலாம். நீ மட்டும் என்ன பெரிய இதா, எல்லாருமே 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 விழுந்துட்டாங்க, நீ மட்டும் என்ன பெரிய இதா அப்படி. ஆனா அந்த இடத்துலயும் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ 3 பேர் விழுகு. அதுல நம்மளும் ஒரு ஆளை நாம நினைச்சுக்க வேண்டியதான். எல்லாருமே நம்மளை வெறுக்கலாம், எல்லாருமே பல காரியங்கள் நம்மளை பேசலாம். ஆனா பின்னாடி கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அந்த நாள்ல கர்த்தர் பரலோகம் உங்களை பார்த்து சந்தோஷப்படும். நம்ம வந்து அந்த ஒரு காரியத்தை தான் நம்ம வந்து அதிகமா
இதே மாதிரிதான் காலேஜ்லயும் வந்து நிறைய காலேஜ்லாம் படிக்கும்போது நிறைய பிள்ளைங்களும் வந்து ஸ்கூல்லிங் காலேஜ் அடுத்தபடியா போனோம்னா நிறைய பேர் அந்த உலக பிரகாரமா இருப்பாங்க. நான் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய எங்க பிரேசர்லயே பிற மதத்து நிறைய ஆண்டவர் அறிந்த பிள்ளைங்கள் நிறைய பேர் வருவாங்க. ஆனா கிறிஸ்தவங்கள் ஆக்சுவலா பேர் கிறிஸ்தவங்க பேர்ல கிறிஸ்தவம் எல்லாத்துலயும் கிறிஸ்தவத்துல இருக்கவங்க வந்து அந்த பிரேசலுக்கு வந்து வர மாட்டாங்க.
கண்டிப்பா. ஆமா, அது நான் என்னுடைய செட்லயுமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன். எப்படின்னா நாங்க ஃபர்ஸ்ட் போய் கூப்பிட போவோம், இந்த மாதிரி பிரேஸ் எல்லாம் ஆரம்பிச்சிட்டோம் வாங்க அப்படின்னா கிறிஸ்தவ பிள்ளைங்க வந்து அசால்ட்டா வரவே மாட்டாங்க. அந்த பிள்ளைங்க நான் வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு பார்ப்போம், வரவே மாட்டாங்க. ஆனா ஆண்டவர் அறியாத பிள்ளைங்க தான் நிறைய பேர் வந்தாங்க.
இதெல்லாம் ரொம்ப ஒரு சில நேரம் துக்கமா இருந்துச்சு எனக்கு. ஆரம்பத்துல ரொம்ப துக்கமா இருந்துச்சு, என்னடா இது அப்படின்ட்டு. ஆனா போக போக ஆண்டவர் வந்து ஓகே இதெல்லாம் இவங்கதான் இப்படிதான். ஆனா கடைசி வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு 4 வருஷம் பிரேசல் இருந்துச்சு. 4 வருஷத்துலயே அந்த பிள்ளைங்களாம் வந்த மாதிரி எனக்கும் தெரியல. ஆனா எத்தனையோ நாள் நாங்க கூப்பிட்டுருக்கோம், இது பண்ணிருக்கோம், இது பண்ணிருக்கோம். ஆண்டவரே பிற மதத்தினர் பிள்ளைங்க எல்லாம் வந்து வந்தாங்க, ஆண்டவரை ஏத்துக்கிட்ட பிள்ளைங்க எல்லாம் ரொம்ப உற்சாகமா வந்தாங்க. அதனால வந்து நிறைய நேரம் வந்து அதை பார்த்துட்டு நம்ம வந்து ரொம்ப நம்மளுமே அவங்களோட போற போக்குல நம்மளும் போயிடக்கூடாது. அந்த
அவங்களும் கிறிஸ்தவங்க தானே, இதே இன்ஸ்டிடியூட்ல அவங்களும் ஒரு கிறிஸ்தவ பிள்ளைய இப்படி தானே இருக்கா, நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கணும்
இருக்கணும் அப்படின்னு நம்மளும் என்னைக்கோ ஒரு நாள் யோசிச்சிடக்கூடாது. நிறைய மக்கள் இதை சொல்லவும் செய்வாங்க. அவங்களாம் வராங்க, ஜாலியா என்ஜாய் பண்றாங்க. இப்ப இந்த டைம் இந்த 1 hour, அந்த 1 hour தான் ரெஸ்ட் எடுக்கிற டைம். எங்களுக்குலாம் பார்த்தோம் அப்படின்னா நாங்க காலேஜ் படிக்கும் போது அந்த 1 hour தான் எங்களுக்கு ரெஸ்ட் எடுக்கிற டைம். அந்த ஒரு ரெஸ்ட் எடுக்கிற டைம்லயும் சரி நம்ம பிளேஸ்ல வச்சுட்டோம் அப்படின்னா ரெஸ்டிங்கே கிடையாது. அந்த டேல ஹோல் டேவே நமக்கு ரெஸ்ட் கிடையாது, நைட்டு மட்டும் தான் நமக்கு ரெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணி வரணும். இந்த மாதிரிலாம் நிறைய பேர் வரமாட்டாங்க. நம்ம கூட இருக்கவங்களே சொல்லுவாங்க, என்ன யாருமே வர மாட்டாங்க, நீ மட்டும் எதுக்கு இது பண்ற?
அது செமஸ்டர் டைம் ரொம்ப டஃபா இருக்கும்.
நானும் ஆமா
ஏன்னா நம்ம போய் ஜாயின் பண்றதுக்குள்ள அந்த பிள்ளைங்க ஃபர்ஸ்ட் யூனிட் செகண்ட் யூனிட் தான் தாண்டி போயிட்டு இருப்பாங்க. நம்ம அதுக்கப்புறம் தான் போய் வந்து இது பண்ணுவோம்.
படிச்சிருவோம் போய் அந்த மாதிரிலாம் வந்து நம்ம இது பண்ணணும். இதெல்லாம் வந்து ஆண்டவர் பார்த்து பிற்காலத்துல ஆண்டவர் வந்து அதனுடைய பலனை நமக்கு வந்து தருவாரு. உண்மையாலுமே வந்து அதுக்காக வந்து எல்லாரும் அப்படி இருக்காங்க, நம்மளும் கூட்டத்தோட கூட்டமா நம்மளும் சேர்ந்து இருந்துருவோன்ற தவறு வந்து நம்ம செய்ய வேண்டாம். அப்படிதான் நம்ம வந்து நம்ம அந்த இடத்துல நம்மளுடைய ஜப வாழ்க்கையை வந்து நம்ம பாதுகாத்துக்க முடியும். ஏன்னா நிறைய பாவங்கள் நிறைந்த இடம் வந்து பாபிலோன் தான் சொன்ன மாதிரி. அப்ப அந்த மாதிரி சூழ்நிலையில தான் நம்ம அன்றாட நம்மளுடைய வாழ்க்கையை பாதுகாத்துக்கணும்னா இந்த மாதிரி ஜெபங்கள் வந்து இன்ஸ்டிடியூட்லயே உங்களுக்கு அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி இருந்துச்சு இல்ல கிரியேட் பண்றதுக்கு உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்துச்சுன்னா தாராளமா நீங்க கிரியேட் பண்ணி நம்மளை பாதுகாத்துக்கணும்.
இப்ப வந்து நீங்க நினைக்கலாம், இப்ப சில இடம் வந்து என்னால தவிர்க்கவே முடியாது சிஸ்டர். என்னுடைய மேனேஜர் வந்து ஒரு பார்ட்டி வைப்பாங்க, இல்ல வந்து அந்த இடத்துல நான் போய் தான் ஆகணும். அப்ப நீங்க வந்து உங்க இருதயத்துல வந்து தொட்டு பார்த்து இது பண்ணிக்கணும், நான் இங்க போய் இருக்கிற நிமித்தமா ஏதாவது ஒரு பாவம் என்னை வந்து சூழ்ந்து கொள்ளுமா? நிறைய பார்ட்டி டீசெண்டா நடக்கும். இப்ப எங்க அப்பா அம்மாவே வேலை அங்க போயிருந்த டைம்னா ரொம்ப டீசெண்டா வந்து பார்ட்டிஸ் எல்லாம் இருக்கும். அங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க, ஜஸ்ட் ஹோட்டல் போவாங்க, சாப்பிடுவாங்க, வருவாங்க, அவ்வளவுதான்.
போவோம், சாப்பிடுவாங்க, அப்படியே வந்துருவாங்க, அவ்வளவுதான்.
அது வந்து வேற கதை, சும்மா போறது வர்றது. ஆனா ஒரு சில பார்ட்டிஸ் எல்லாம் வந்து டிஃப்ரெண்டா இருக்கும், அது உங்களுக்கே தெரியும். அது வந்து போகும்போது அந்த ஆண்டவருடைய நாமம் தூஷிக்கப்படுற மாதிரி இருக்கா, இல்ல பாவத்துல நம்மளை விழ வைக்கிற மாதிரி இருக்கா, இல்ல வந்து ரெண்டு ஆப்போசிட் ஜெண்டர்ஸ் வந்து ரொம்ப ஒரு லெவலுக்கு மேல அந்த இடத்துல போற மாதிரி இருக்கா, இதெல்லாம் பார்த்துட்டு நமக்கு அந்த இது செட் ஆகுமா அப்படின்றத நம்ம பார்த்து நம்ம தான் அதை முடிவு பண்ணிக்கணும். ஏன்னா வேற வழி இல்லை.
எவ்வளவோ ரீசன்ஸ் இருக்கு, நம்மளாம் தாராளமா எவ்வளவோ காரணங்கள் சொல்லலாம். தாராளமா சொல்லி நம்ம அந்த இடத்துல இருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம்.
கண்டிப்பா. ஏன்னா யோசேப்பு தான் போத்திபார் மனைவி வந்து அந்த வஸ்திரத்தை பிடிச்சு இழுக்கிறாங்க. யோசேப்பு வந்து எத்தனையோ காரணம் சொல்லிருக்கலாம், அவங்க நான் வந்து எப்படி தப்பிக்க முடியும், அவங்க வந்து என் வஸ்திரத்தை பிடிச்சு இழுக்கிறாங்கன்ற மாதிரி வந்து ஏகப்பட்ட காரணங்கள் யோசேப்பு சொன்னாலுமே என் வஸ்திரமே போனாலும் பரவாயில்ல, அதான் இது, என் வேலையே போனாலும் பரவாயில்ல, என்னுடைய எல்லா இதுவுமே என் பேரே கண்டிப்பா வந்து பேர் வந்து நம்ம பக்கம் தான் திரும்பும் கண்டிப்பா. அப்ப என் பேரே போனாலும் பரவாயில்ல, என் நல்ல பேரு, எல்லாருமே அநேகர் வந்து இது பண்றது என்ன தெரியுமா, நான் ஒரு நல்ல பேர் வாங்கினேன். யார்கிட்ட நல்ல பேர் வாங்க போறீங்க? உங்க மேனேஜ்மெண்ட்டையா, உங்க மேனேஜர்ட்டியா, இல்ல உங்க சுத்தி உள்ளவங்கட்டியா? பரலோகம் உங்களை நல்ல பேர் சொல்லுதா?
கண்டிப்பா.
அன்னைக்கு அந்த சாத்ரா மேஷாக் ஆபேத்னோ அங்க உள்ள எல்லார்ட்டையும் நல்ல பேர்லாம் வாங்கல. எல்லாருமே அவங்கள ஒரு மாதிரிதான் பார்த்தாங்க, யார்ட்டையும் நல்ல பேர் வாங்கினவங்க கிடையாது. யோசேப்பு போத்திபார் மனைவிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு நினைச்சாங்க. இல்ல போத்திபாரே கண்டிப்பா அவங்க மனைவியை தான் நம்பிதான் அவங்களை சிறைச்சாலைக்கு அனுப்புறாங்க. சோ அத்தனை வருஷம் அவர் போத்திபாருக்கு உழைச்சி என்ன பயன்? நான் போத்திபாருக்கு உழைச்சி என் மேனேஜருக்கு நான் உழைச்சி என்ன பயன்? கடைசியில எனக்கு கெட்ட பேர் தான் வந்துச்சு அப்படின்னு யோசேப்பு நினைச்சா என்ன பண்ணுவோம்? சோ நல்ல பேரே போனாலும் பரவாயில்ல, போனா போது, பரலோகம் எனக்கு ஒரு நல்ல பேர் கொடுக்கணும், பரலோகம் எனக்கு ஒரு நல்ல சர்டிபிகேட் கொடுக்கணும்.
ஒரு பாவம் இல்லாம ஒரு எதுலயுமே நம்ம விழுந்து போகாம ஒரு இடத்துல இருந்து நம்ம பாதுகாப்பா வெளியே வர்றோமா, அதுதான் நமக்கு வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு உதாரணத்துக்கு இது வந்து பெரியவங்க ஆபீஸ்ல உள்ளவங்க இந்த மாதிரி பார்ட்டி, நம்ம காலேஜ்ல இப்ப இருக்கிறதுனால இப்ப காலேஜ் பிள்ளைங்களுமே இந்த மாதிரி தான், ஸ்கூல் பிள்ளைங்க ஒரு டூர், இப்ப யாருமே வந்து டீச்சர்ஸ் இல்ல ஸ்கூல் இன்ஸ்டியூட்டே இல்லாம தனியா ஃப்ரெண்ட்ஸா ஒரு டூர் போறாங்க. உதாரணம் கேட்டோம்னா அந்த டூர் எப்படிப்பட்ட டூருன்னு ஃபர்ஸ்ட் நீங்க பாருங்க உண்மையாலுமே. ஏன்னா ஆவிக்குரிய டூர்கள் நிறைய இருக்கு, நிறைய கிறிஸ்தவத்துல நிறைய டூர்கள்லாம் இருக்கு. அந்த மாதிரி நம்ம ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். நீங்களே உங்களுக்கு போகணும்னா நீங்க இந்த மாதிரி சுற்றுலா, கிறிஸ்தவ சுற்றுலாக்கள் நிறைய இருக்கு, அந்த மாதிரி கூட வாங்க. ஆனா வெளியே நீங்க போறது வந்து உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு அதை பாதிக்காம நீங்க பாத்துக்கணும். நாங்க போய் நிறைய நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம், நிறைய வந்து நம்ம நிறைய விக்கிரகங்கள் பார்க்கலாம். ஏன்னா எல்லாத்துக்கும் அது காமனா இருக்கும். ஏன்னா நமக்கு மட்டும் அது இடைஞ்சலா இருக்கும். சோ அந்த மாதிரி இடத்தெல்லாம் நீங்க வந்து ஃபர்ஸ்ட் நல்லா பாத்துக்கோங்க. பார்த்து நல்லா விசாரிச்சுட்டு, முக்கியமா பெண்கள் நல்லா விசாரிச்சு அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஸ்டெப் எல்லாம் எடுங்க. யூத் ஒரு பையனா இருக்கலாம், நீங்களுமே வந்து பசங்க எங்க கூப்பிட்டாலும் சரி நான் போறேன் நான் போறேன் நான் போறேன் அந்த மாதிரி போயிட வேண்டாம்.
அந்த நல்ல பேர் எனக்கு கிடைக்கும், என் ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில எனக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கணும்.
திடீர்னு திடீர்னு நீங்க அந்த மாதிரி பசங்களா ஊர்ல போகும்போது ஏதோ ஒண்ணு நடக்கலாம். ஏதோ ஒரு பையன் ஒரு சின்ன ஒரு கெட்ட பழக்கம் வச்சிருப்பான். ஏய் இன்னைக்கு ஒரு நாள் தானடா அப்படின்னு சின்னதை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறான்னு வைங்களேன், அங்க இருக்க எல்லா அவனுக்கும் அது சகஜமா போயிரும். நமக்கு மட்டும்தான் அந்த இடத்துல இதா இருக்கு. வேற என்ன, அவங்கள பார்த்துட்டு நம்மளும் பண்ணாம இருந்தா நமக்கு மதிப்பு இல்லையேன்னு சொல்லிட்டு நம்மளும் அந்த ஒரு நாளைக்கு ஆண்டவரே மன்னிச்சிருங்கன்னு அந்த ஒரு நாளைக்கு அந்த தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா பிசாசுக்கு பெரிய கதவு திறந்து கொடுத்துரும். அந்த பாவம் வந்து என்னைக்கா இருந்தாலும் நம்மளை வந்து எட்டி பார்த்துக்கிட்டே தான் இருக்கும் சந்தர்ப்பம் கிடைக்கும் போது. இந்த மாதிரி இருக்கிறதுல முக்கியமா பசங்களா இருக்குங்களாலும் சரி, பொம்பளை பிள்ளைங்களா இருக்காலும் சரி, இப்பெல்லாம் எல்லாரும் எங்கெல்லாம் போறாங்க எல்லாருமே. அதனால எல்லாருமே நம்ம ஜாக்கிரதையா இருக்கு. முக்கியமா ஆண்டவர் அறிந்த பிள்ளைங்க இந்த மாதிரி இன்ஸ்டிடியூட்ல இருக்கும்போது பிற இதுல நம்ம இன்வால்வ் ஆகும்போது நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டும்.
இன்னொரு இன்ஸ்டிடியூட்ல வந்து நம்ம பெரிய இன்ஸ்டிடியூட்டும் கிடையாது, இந்த ஒரு பாயிண்ட் வந்து எந்த இன்ஸ்டிடியூட்டா இருந்தாலும் ஓகே தான். ஆனா வந்து நம்ம வெளிய இடத்துல நம்ம போகும்போது ஒரு ஆப்போசிட் ஜெண்டர்ட்ட நம்ம பேச பழக கண்டிப்பா வந்துதான் ஆகும். ஏன்னா எந்த ஒரு இதுலயுமே நம்ம வந்து இப்ப எல்லாமே சகஜமாயிடுச்சு. நம்ம எந்த ஒர்க் பிளேஸ்க்கு போனாலும் நம்ம வந்து பேசக்கூடிய சூழ்நிலை. இப்ப நாங்களே ஊழியத்துல இருந்தாலுமே எந்த ஒரு உங்களை நம்ம வந்து பேசதான் பிரதர்ஸ்னா நம்ம பேசிதான் ஆக வேண்டியதா இருக்கு.
கண்டிப்பா.
ஆனா எந்த ஒரு இடமே நீங்க ஒருத்தவங்ககிட்ட ஒரு திருமணம் ஆகாதவங்களோ திருமணம் ஆனவங்களோ உங்க கணவரை தவிர வேற யார்கிட்டயுமே நீங்க தனியா நின்னு பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வரவே கூடாது. அப்படி வந்துச்சு அப்படின்னா மூன்றாவது யாராவது ஒரு ஆள் நீங்க வச்சுதான் வந்து பேசணும். ஏன்னா இந்த இடத்துல பாதிக்கப்பட்டவங்களும் அநேகர் வந்து இருக்காங்க. இந்த இடத்துல பிசாசு ட்ராப் வச்சு விழ வச்சவங்களும் அநேகர் இருக்காங்க. அதாவது நீ வந்து இப்படி ஓகே, நீ வந்து பெரிய ஒழுங்குன்னு நினைக்கிறியா, உனக்கு நான் ஒரு ட்ராப் வைக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லி அவங்க ஒண்ணுமே ஒரு பாவமே செஞ்சிருக்க மாட்டாங்க. ஆனா இந்த ஒரு சூழ்நிலையை பயன்படுத்தி பிசாசு வந்து அவங்க குடும்பத்துல வந்து பெரிய விரிசலை உண்டாக்குன குடும்பங்கள் நிறைய இருக்கு. அது மாதிரி காலேஜ் எல்லாம் இப்ப வந்து ஒரு இது பண்ணி போகும்போது ஒரு கிறிஸ்டியன் இன்ஸ்டிடியூட்னா கூட ஏதோ prayer பண்ணி கூட்டு போவாங்க, ஒரு இது இருக்கும். ஆனா மித்த இன்ஸ்டிடியூட்ல வந்து அப்படி எல்லாம் வந்து பண்ண முடியாது. சும்மா வந்து வெறும் ஃபன்னா தான் வந்து இது பண்ணுவாங்க. ஆனா அந்த இடத்துலயும் அந்த 2-3 ஸ்டாஃப்ஸ் வந்தா மட்டும் போங்க. அந்த நேரத்துல நீங்க டூர் போன நேரத்துல என்ன வேணாலும் நடக்கலாம். பாவம் வாசற்படியில படுத்திருக்கும் ஆண்டவர் சொல்லிட்டார், பாவம் ரெடியா இருக்கும். நிச்சயம் பாவம் எல்லாம் சொல்லவே வேணாம், பாவம் வந்து ரெடியா தான் இருக்கும். அப்ப நீங்க தான் அந்த இடத்துல நம்மளை பாதுகாத்து கொள்ளணும், நம்ம தான் பாதுகாத்துக்கணும். எல்லாருக்கும் ஒரு மாதிரி தான் பேசுவாங்க. இப்ப காலேஜ் எல்லாம் இது பண்ணணும் என்ன சொன்னா அப்படியே சினிமா பாட்டை போட்டு ஸ்டேஜுக்கு ஏத்தி விட்டுருவாங்க. ஒரு பையனையும் பிள்ளையும் சும்மா ஏத்தி விட்டுருவாங்க. இங்க நீ ஒரு ஆள் போ, நீ ஒரு ஆள் போன்னு பயங்கரமா ஏத்தி விட்டுருவாங்க. அப்ப அந்த இடத்துல நம்ம வந்து ரொம்ப ஞானமா இருக்கணும். உண்மையாமே அந்த பிள்ளைங்களுக்கு இடையில எந்த விஷயமே இல்லாம கூட இருக்கலாம். ஆனா அந்த ஒரு டான்ஸ் ஆடினது நிமித்தமா அந்த பிள்ளையுடைய ஃபியூச்சரே பாதிக்கப்பட்ட சம்பவங்கள்லாம் இருக்கு.
அதுக்கப்புறம் அந்த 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 ஃபியூச்சரே பாதிக்கப்பட்டு அடுத்து அந்த பிள்ளைகளுடைய லைஃபே ஸ்பாயில் ஆன சம்பவங்கள்லாம் இருக்கு. அப்போ ஒரு சாதாரண ஒரு விஷயம் நம்ம ஃபன்னுக்காக பண்றோம்னு நினைச்சுக்கிட்டு எவ்வளவு தூரம் நம்மளுடைய வாழ்க்கை வந்து இதாகுது. அதுவும் ஒரு கிறிஸ்தவ பிள்ளைகளா நீங்க வந்து ரொம்ப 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 ஞானமா வந்து இந்த இடத்துல வந்து நடந்துக்கணும்.
ஆரம்பத்துல நோ சொல்ல பழகிக்கோங்க. நிறைய விஷயம் ஸ்டார்டிங்லயே இந்த மாதிரி இன்ஸ்டிடியூட்ல நம்ம இன்ஸ்டிடியூட்லக்கோ சரி, இல்ல இருக்கிற இடத்துலயோ சரி, நம்ம பழகுற மக்கள்கிட்டயோ சரி, ஆரம்பத்துல ஒரு சில ஒரு பிரின்சிபலை நீங்க ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஒரு ஒழுங்கை நீங்க ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப பிரச்சனை இல்லை. இப்ப அவங்க அப்படிதான்ப்பா அப்படிங்கிற மாதிரி ஆரம்பத்திலே போயிருவாங்க. நம்ம இடையில கொஞ்ச நாள் இடம் கொடுத்துட்டு திருப்பி நம்ம வந்து மாறும்போது, இல்லைன்னா ஒரு சில விஷயத்துக்கு நம்ம இடம் கொடுத்துட்டு ஒரு சில விஷயத்துக்கு நோ சொன்னோம்னு வைங்களேன், அப்பதான் இன்ஃபுளுயன்ஸ் அவங்க வந்து நம்ம அதிகமா பண்ணுவாங்க.
கண்டிப்பா.
நீ என்ன அதுக்கு இது பண்ற, இதுல என்ன எல்லாம் ஒரே இதுதானே அப்படிங்கிற மாதிரி இன்ஃபுளுயன்ஸ் ஆரம்பத்திலேயே ஓகே இதெல்லாம் நோப்பா, இதுக்கெல்லாம் நான் இது பண்ணவே மாட்டேன், இதுக்கெல்லாம் நான் இது பண்ண மாட்டேன் அப்படின்ட்டானா எல்லாத்துக்கும் அந்த மைண்ட் வந்து போயிடும். அந்த பழகும் போதே, ஸ்டார்டிங் பழகும் போதே வந்து யாரும் ரொம்ப அக்ரெசிவாலாம் என்ன முத நாளே வந்து நம்ம பழகும் போதே என்ன இப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படிலாம் யாரும் எந்த பிள்ளைங்களும் சொல்லாது. அதுக்குன்னு ஒரு டைம் இருக்கு. அந்த ஜஸ்ட் ஒரு இன்ட்ரடியூஸ் ஆகி ஒரு ஃப்ரெண்டா மாறி பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு ஒரு ரேஞ்சுக்கு வரும்போது தான் அந்த பிள்ளைங்கெல்லாம் வந்து கொஞ்சம் இன்ஃபுளுயன்ஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. அந்த ரேஞ்ச் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு பவுண்டரி செட் பண்ணிட்டோம் அப்படின்னா, இந்தந்த விஷயத்துக்கு பவுண்டரி செட் பண்ணிட்டோம்னா இந்த பிரச்சனையே கிடையாது. அதே பெஸ்ட் ஃப்ரெண்டு பவுண்டரி செட் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க பழகுற விதங்கள்ல நம்ம கொஞ்சம் இதாகும். நம்ம பவுண்டரி செட் பண்ணாம விட்டுட்டோம்னா அதே பெஸ்ட் ஃப்ரெண்ட் வாயில இருந்து வேற வார்த்தைகள்லாம் வர மாதிரி இருக்கும். அவங்க நம்மள ரொம்ப இன்ஃபுளுயன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
இப்பயும் வந்து ஒண்ணும் பிரச்சனை இல்லை. இப்ப நான் உள்ள விழுந்துட்டேன், எனக்கு என்ன பண்ணனே தெரியல அப்படின்னாலும் இப்பயும் ஆண்டவரோட கரத்துல வந்து நீங்க ஒப்பு கொடுங்க. ஒப்பு கொடுக்கும் போது அவங்களாவே இவங்கெல்லாம் நமக்கு செட் ஆக மாட்டாங்கன்ற அளவுக்கு வந்து அவங்களே நம்மள வந்து ஒதுக்குற அளவுக்கு வந்து வந்துருவாங்க.
கண்டிப்பா.
இன்னொரு ஒரு விஷயம் நான் கத்துக்கிட்டது என்னன்னா, எல்லாரும் நம்மளை நேசிக்கணும், எல்லாரும் நம்மள நல்ல பேர் சொல்லணும், எல்லார்ட்டையும் நான் நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு மட்டும் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. அது ஒரு காலம் நடக்காது.
ஒரு சில பேருக்குலாம் நம்மள சண்டை வந்தோ பிரச்சனை வந்தோ பிடிக்காதுங்கிறதுல நம்மளை பார்த்தாலே ஒரு சில பேருக்கு பிடிக்காது.
பார்த்தாலே பிடிக்காது. ஆமா, அதான் நான் அடிக்கடி யோசிப்பேன். வெளிச்சத்தை நீங்க வந்து வெளிச்சத்தை சுமந்து கொண்டு போற ஒரு பாத்திரமா இருந்தா அநேக நேரம் இருளுக்கு நம்மளை பார்த்தாலே பிடிக்காது.
பிடிக்கவே
ஆனா நம்ம போய் போய் வந்து என்ன நினைப்போம்னா, அவங்ககிட்ட போய் இது பண்ணணும், அவங்களும் என்னை நல்லவங்கன்னு சொல்லணும், அவங்களையும் நல்ல பிள்ளைன்னு சொல்லணும், என்னுடைய மிஸ்ஸிட்ட என்னுடைய மேம்கிட்ட நான் நல்ல பேர் வாங்கணும், என்னுடைய மேனேஜர்கிட்ட நான் நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அதுக்காக பிரயாசப்படுவாங்க.
அவங்ககிட்ட போய் ம்.
அது நான் உண்மையா நீங்க சொல்றேன், நீங்க என்னதான் அவங்களுக்காக காம்ப்ரமைஸ் நிறைய பண்ணுவீங்க, பண்ணாலுமே கடைசியா அந்த நல்ல பேர் வராது.
ம்.
அதுக்கு நீங்க பரிசுத்தமா இருந்துட்டே வந்து நீங்க நல்ல பேரே வாங்க வேணாம், கர்த்தர்ட்ட மட்டும் நான் நல்ல பேர் வாங்கினா போதும் அப்படின்ற லெவலுக்கு வந்துட்டாலே போதும்.
ம். வேண்டாம். கண்டிப்பா. அந்த மாதிரிலாம் வந்து ஒருத்தவங்க உங்களை நார்மலாவே உங்களை இந்த மாதிரிலாம் ரொம்ப அவாய்ட் பண்றாங்க, இந்த மாதிரி நமக்கு வந்து அவங்க செட் ஆகலைன்னா தாராளமா நீங்க தூர விட்டுருங்க. ஆண்டவர் நமக்குன்னு வைக்கப்பட்ட ஒரு நபரோ, நமக்குன்னு வைக்கப்பட்ட ஒரு அப்ரிசியேஷனோ, இல்ல ஒரு செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸோ கண்டிப்பா நமக்குன்னு தேடி கண்டிப்பா ஆண்டவர் நமக்கு தருவார். நம்மளை புரிந்துகிட்ட நடக்கக்கூடிய மக்கள் வந்து நமக்கு வந்து ஆண்டவர் வந்து கண்டிப்பா தருவார். அதுக்காக வந்து நம்மளையே வேண்டாம் வேண்டாம் நம்ம ஒதுக்குற பார்த்தே எரிச்சலாகிற மக்கள்கிட்ட போய் போய் நம்மளே சும்மா வந்து நோண்டிட்டே இருக்கக்கூடாது. அவங்களுக்கு கூட கொஞ்சம் தான் எரிச்சலாகும்.
கூட கொஞ்சம் தான் பிரச்சனை பண்ணணும்னு அவங்க இது பண்ணுவாங்க. ஆனா நம்ம விலகுறது வந்து ரொம்ப நல்லது.
ஒரு சில பேர் என்ன செய்வாங்க அப்படின்னா, நான் வந்து இந்த இன்ஸ்டிடியூட்ல வந்து இருந்துட்டு நான் அந்த பிள்ளையில நான் திருத்த போறேன், அதாவது ஒரு இச்சையின் பாவத்துல இருக்க பிள்ளைகளையோ இல்லைன்னா விக்கிரகத்துல இருக்க பிள்ளைகளையோ, அது மேக்சிமம் அந்த இச்சையின் பாவத்துலன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களெல்லாம் நான் திருத்த போறேன்னு சொல்லிட்டு கடைசியில என்ன செய்வாங்கன்னா இவங்களே அதுல போய் விழுந்துருவாங்க.
உம்
இந்த கதை வந்து ஏகப்பட்ட இதை நாங்க வந்து பார்த்திருக்கோம்.
நிறைய இருக்கு.
அதனால தயவு செஞ்சு அந்த தப்பு பண்ணாதீங்க. அதாவது ஒரு பாவத்துக்குள்ள இருந்து ஒருத்தனை நான் தூக்க போறேன்றதுக்காக நானே அந்த இடத்துக்கு போனேன் அப்படின்னா அது வந்து ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயத்துல ரொம்ப
நீங்க தூரம் இருந்து அவங்களுக்காக prayer மட்டும் பண்ணுங்க. ஆண்டவரே அவங்க பாவம் பண்றாங்க, அவங்கள்ட்ட போய் நீங்க சொல்லணும்னு கூட அவசியமே கிடையாது. சத்தியத்தையே இது பண்ண வேண்டாம். அவங்களா ஒரு சூழ்நிலை பிரச்சனை உங்ககிட்டன்னு வந்து கேட்டாங்கன்னா அந்நேரம் நீங்க தாராளமா நீங்க சொல்லலாம்.
அதாவது ஒரு மனுஷனுக்கு ஆண்டவர் வந்து ஒரு பவர் ஆஃப் சாய்ஸ் கொடுத்திருக்காரு. ஆதாம் ஏவாளுக்கு வந்து அந்த பழம் சாப்பிடக்கூடாதுன்னு தெரியாதெல்லாம் கிடையாது, அவங்களுக்கு தெரியதான் செய்யும், நல்லா தெரிஞ்சுதான் அவங்க பண்றாங்க.
எத்தனையோ நாள் அதை கிராஸ் பண்ணி சாப்பிடாமயே போயிருக்காங்க. என்னைக்கோ ஒரு நாள். ஆனா பைபிள்ல வந்து எத்தனை நாட்கள் அவங்க அப்படி இருந்தாங்க, அதெல்லாம் நாட்கள் கணக்குல, வருட கணக்குல, ஒரு வருட கணக்குல கூட அவங்க வந்து சுதந்திரமா இருந்திருந்திருக்கலாம்.
அதனால இப்ப என் ஃப்ரெண்டு வந்து ஒரு பாவத்துல இருக்கா, இல்ல என் கூட ஒர்க் பண்றவங்க பாவத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கள தூக்க போறேன், தயவு செஞ்சு இது பண்ணாதீங்க. அவங்களுக்கு அவங்க செய்யறது பாவம்னே அவங்க நல்லாவே தெரியும்.
உம்
உண்மையா சொல்ல போனா அந்த பவர் ஆஃப் சாய்ஸ், அந்த முடிவை கர்த்தர் அவங்க கையில தான் கொடுத்திருக்காரு. நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
உம்
அவங்களும் உங்ககிட்ட வந்து கேட்பாங்க பாத்தீங்களா, நான் செய்த தப்பா இல்லையானே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி கேட்பாங்க பாத்தீங்களா.
உம்
அந்த டைம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. அவங்களே கேட்கவே விருப்பம் இல்லாத நேரத்துல நீங்க போய் உள்ளுக்குள்ள ரொம்ப டீப்பா சில பேர் நுழைஞ்சுவாங்க.
நிறைய நாலேஜ் அட்வைஸ் பண்றேன்ற பேர்ல நீ உங்களை பாரு, இவங்களை பாரு, அப்பா அம்மா யோசிச்சு பாரு, இதை பாரு, இதை பாரு, எவ்வளவு எவ்வளவு இது பண்றாங்க, அதை பண்றாங்க, அப்படி இப்படி நீங்க சொன்னீங்கன்னா அவங்களுக்கு தான் வந்து அது கூட கொஞ்சம் எரிச்சல் தான் வரும்.
அதனால அந்த இதுக்கு விட்டுருங்க. அது மாதிரி விக்கிரகத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா மத்த இன்ஸ்டிடியூட்ல படிக்கும் போது இந்த விக்கிரகம் வந்து உங்க மேல ஒரு கண்ணு வச்சுக்கிட்டே தான் இருக்கும்.
உம் உம்
ஏன்னா உங்க மேல ஒரு வெளிச்சத்தை இருக்கிறத வந்து அந்த விக்கிரகம் வந்து நல்லாவே பார்த்துட்டே தான் இருக்கும். அப்ப நல்லா ஜெபம் பண்ணிட்டு போங்க. உள்ள போகும்போதே, ஆண்டவரே நான் படிக்கிற இடத்துல நான் ஆபீஸ் போகும்போது வரும்போது உங்க தேவ தூதர்களை அனுப்புங்க ஆண்டவரே, நான் போகும்போது உங்க ரத்தத்தினால மூடிக்கொள்ளுங்க, என்னுடைய இதை எனக்கு வரக்கூடிய மேன்மையை பிசாசு பறிச்சிடக்கூடாது.
உம் உம்
ஏன்னா விக்கிரகத்தால நம்ம மேன்மையை வந்து பறிக்கணும் போது அது ட்ராப் வச்சு நம்மளை விழுக வைக்கும். இந்த ஆபீஸ்ல நீ தான் ஷைன் பண்றியா, அப்ப இந்த ஆபீஸ்ல மொத உன்னை பாவத்துல ஃபர்ஸ்ட் விழுக வைக்கிறேன், வச்சதுக்கு அப்புறம் உன்னுடைய ஷைனை நான் எடுக்கிறேன். இந்த ஸ்கூல்ல நீ தான் வந்து டாப்பரா வரணும்னு நினைக்கிறேன், அப்ப மொத உன்னை ஒரு பாவத்தை நான் விழ வைக்கிறேன், வச்சுட்டு நான் உன்னுடைய இதை நான் எடுக்கிறேன். இப்படிதான் வந்து பிசாசு வந்து சும்மாலாம் வந்து பிடிக்காது. இப்ப ஃபர்ஸ்ட் ஒரு ட்ராப் வைப்பான் அவன், அந்த ட்ராப்ல நம்ம அநேகர் விழுந்துடும்.
உம்
இப்ப ஃபர்ஸ்ட் உன்னை நான் ஜெபிக்க விடாம ஆக்குறேன். உன்னைய நிறைய டிஸ்ட்ராக்ஷன் கொடுக்கறது, அவங்க இவங்க இவங்க இவங்க. இப்ப இந்த காலத்துலதான் நம்ம என்ஜாய் பண்ண முடியும், என்ஜாய் பண்ண முடியும் அப்படின்னு வந்து ஒரு குரூப் இருக்கும்.
உம்
அதெல்லாம் டிஸ்ட்ராக்ஷன், அதெல்லாம் நமக்கு வர வேண்டிய டிஸ்ட்ராக்ஷன்ஸ். அதனால அது மாதிரி ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த காலேஜ் வந்ததுக்கப்புறம் இல்ல ஒர்க் பண்ண போனதுக்கப்புறம் ரொம்ப ஃப்ரீடமா உணர ஆரம்பிச்சிருவாங்க.
உம்
அதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து ரொம்ப கட்டுக்கோப்பா இருந்தவங்க கூட அதுக்கப்புறம் ரொம்ப ஃப்ரீடம், நமக்கு இப்பதான் நிறைய ஃப்ரீடம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு,
அந்த ஒரு பவுண்டரியை தாண்டி போயிடுவாங்க. நமக்குன்னே ஒரு சில பவுண்டரிஸ் நம்ம வைக்கிறது நல்லதுதான்.
அதாவது இப்ப நான் என் அப்பா அம்மா வந்து என்னை பார்க்கல, இப்ப என் கூட பிறந்தவங்க என்னை பார்க்கல, இந்த ஒரு இதை மட்டும் யாருமே பார்க்கலனாலும் கர்த்தர் என்னை பாக்குறாரு. எந்த இடத்துக்கு நீங்க சமுத்திரத்துக்கு ஆழத்துக்கு போனாலும் பாக்குறாரு, கடலுக்கு அடியில போனாலும் நீங்க பாக்குறாரு கர்த்தர். எங்க போனாலும் கர்த்தர் என்னை பாக்குறாருன்ற ஒரு ஞானம் உங்களுக்குள்ள இருந்துச்சுனாலே,
அவருக்கு எல்லாமே வெளியரங்கமா தெரியுது.
அப்படின்னு இருந்துச்சுனாலே நம்ம வந்து ஒரு 80% பாவத்துல இருந்து தப்பிச்சுக்கலாம். எப்பயுமே இந்த மைண்ட் செட் வச்சுக்கோங்க. உங்க தாய் தகப்பன் உங்களை பார்க்காம இருக்கலாம், உங்க கூட பிறந்தவங்க பார்க்காம இருக்கலாம், ஏன் உங்க பாஸ்டர் பார்க்காம இருக்கலாம், யாருமே யாருடைய கண்ணை வேணா நீங்க மறைக்கலாம். ஆனா கர்த்தருடைய கண்ணை என்னால மறைக்கவே முடியாது அப்படின்றத ஸ்ட்ராங்கா நீங்க உங்க மனசு இறுதிட்டு அப்படியே எழுதி வச்சுக்கோங்க. ஒரு லெட்டரா எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா போதும், அநேக பாவத்துல இருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம்.
முக்கியமா வெளி இன்ஸ்டிடியூட்ல நம்ம வேலை பார்க்கறது, முக்கியமா prayer ல நம்ம வேலை பார்க்குற இடமோ படிக்கிற இடத்துலயோ prayer பத்தியோ பைபிள் வாசி பத்தியோ எதுவுமே அந்த இதுக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னா நம்ம தான் கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு எஃபோர்ட் போட்டு நம்ம நம்மளை பாதுகாத்துக்கிறது.
சில கிறிஸ்டின் இன்ஸ்டிடியூட்டாவே இருந்தாலுமே அவங்க எல்லா நேரமும் வந்து நம்மளை வந்து அப்படியே டெய்லி வந்து ஸ்பூன் ஃபீட் பண்ற மாதிரிலாம் வந்து பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க. காமனா பண்றதா பண்ணுவாங்க. மத்தபடி நம்ம தான் அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து கரெக்டா பிரயோஜனப்படுத்தணும்.
ஏன்னா கிறிஸ்டின் இன்ஸ்டிடியூட் நான் படிச்சிருக்கேன் 11th 12th. அப்ப பார்த்தோம் அப்படின்னா 11th 12thல இருந்து நான் வந்து நிறைய கத்துக்கிட்டதும் இருக்கு. இதே 11th 12thல வந்த நிறைய பிள்ளைங்க அங்க உள்ள வந்து கெட்டு போய் வெளியே போனவங்களும் இருக்காங்க. இதுதான் வித்தியாசம். நம்ம அந்த ஒரு இதுல நம்ம வந்து ஒரு பவுண்டரி செட் பண்ணி ஆரம்பத்திலேயே நம்ம வந்து கரெக்டா இருந்துட்டோம் அப்படின்னா அந்த பாவங்கள் நம்ம கிட்ட வரும்போது நம்ம வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்குவோம்.
அந்த பவர் ஆஃப் சாய்ஸ் வந்து ஆண்டவர் நம்ம கையில தான் கொடுத்திருக்காரு. அதனால அந்த பவரை நம்ம கரெக்டா யூஸ் பண்ணுவோம். யூஸ் பண்ணாலே இந்த மாதிரி எல்லா பிரச்சனையில இருந்தும் ஆண்டவர் நம்மளை பாதுகாத்துக் கொள்வார். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இது மாதிரி இன்னொரு ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.